நம்ம வந்து எந்த இடத்துலையும் அண்ணன் சீமான் அண்ணன் இதுவரை நான் மரியாதை குறைவாக பேசுனதில்லை, பேச போறதும் இல்லை. அது சீமான் அண்ணன் சொல்லும்போது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பகுத்தறிவு பகலவனுடைய பெரியாரை அவர் ஒழிப்போம் என்று சொல்வது நான் சரியான இடத்துக்கு வந்து சேர்ந்து கொண்டு சீமானை ஒழிப்பதில்லை என் நோக்கம். ஆல்ரெடி அவர் இல்லை. கருத்தியல் ரீதியாக எடுத்து வைக்கிறது காயப்படும் போது என்னை அப்பப்ப கூப்பிட்டு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து சொல்லுவார். Vijay அவர்களோட அனுமதி இல்லாமலே அவரே ஐ ஆம் வெயிட்டிங், தம்பி வருவார், தம்பிக்கு நான் துணை முதல்வர். இங்க வந்து கோடிக்கணக்கான இளைஞர்கள் பெரு நெருப்பா தீ பிளம்பா இருக்கான். புரட்சின்னு என்ன? இதுவரை வாழ்ந்தது போல் இனிமேல் வாழ முடியாது என்கிற நிலை வருகிற பெரும் மக்களுடைய எண்ண ஓட்டம் தான் புரட்சிங்கிறான். அந்த புரட்சி இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
நாம் தமிழர், அதுக்கப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சி, இப்போ தமிழக வெற்றி கழகம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கீங்க. என்ன மாற்றத்துக்கான காரணம் என்ன?
இல்லை, நாம் தமிழர்ல இருந்தோம். அதில் வந்து ஒரு ஃபவுண்டர் நம்பர் நம்ம எப்படி அந்த கட்சியை உருவாக்கும் போது அண்ணன் கூட இருந்து நம்ம செயல்பட்டோம். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அண்ணன் கூட நம்ம நீண்ட நெடுங்காலம் பயணப்பட்டோம். கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் வாழ்ந்தோம். 2019க்கு பிறகு அண்ணனுடைய செயலில் மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டது. 21 தெரிஞ்சிருச்சு. சரி, இதெல்லாம் நாங்கள் சரி பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு நானும் வெற்றி குமரன், புகழேந்தி மாறன், ஹுமாயூன், ராவண அண்ணன் எல்லாம் இதை சரி பண்ணுன்னு பேசணும். ஆனால் அது சரி பண்ணுவதற்கு பதிலாக அவங்க எங்களை சில பேர் எடுக்கிறதுக்கான இது நடந்தது. என்ன அப்பயும் அவரால் அண்ணனால் நீக்க முடியல. அதை மீறி தான் நமக்கு சீட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறமும் என்ன ஆச்சுன்னா, சரி பரவாயில்ல, நம்ம இதெல்லாம் சரி பண்ணி இவங்களையும் கூப்பிட்டு வந்து கட்சியை நம்ம கட்டுவோம் அப்படின்னு. ஏற்கனவே கட்சியினுடைய செயற்பாட்டாளர்களாக இருந்த நல்லதர குகன்குமார், இப்போ நெய்வேலியில் சிவகுமார்னு இருக்காரு, அவர் எல்லாமே திருச்சியில் பிரபு, சேலத்தில் தங்கதுரை, கிருஷ்ணகிரியில் பிரபாகர், எண்ணற்ற பேர்கள் வந்து அதுவும் நிறைய பேர் மலேசியாவிலாம் வேலை செஞ்சுட்டு அந்த எங்கள் தேசம் பத்திரிகை காசு சேர்த்தார்களுக்காகவே காவல்துறைகளை அடித்து வெளியே அனுப்பிவிட்டு அப்படி அப்படிலாம் நாங்கள் ஒரு ஆதரவாக இருந்தோம். இது அதை மீறி இப்போ வந்து கடைசியில் என்னன்னு பார்த்தா பெரியாரை ஒழிப்பது தான் என் வேலைன்ட்டாரு அண்ணன் சீமான். அதாவது அது எதை காட்டுதுன்னா, இது எங்கே நடக்குதுன்னா, அவர் போய் என்னைக்கு போய் கோபால்ஜியோ என்னைக்கு போய் குருமூர்த்தியோ அவர்லாம் சந்தித்து வந்து அவராக சீர்தூக்கி பார்த்து பெரியாரிய கருத்துக்களை படித்து பார்த்து அதில் வந்து வர முரண்பாடுகளை சொன்னால் பரவாயில்ல. நீங்கள் 28 வருஷமா கடைசி 2024 டிசம்பர் 24 வரைக்கும் கூட பெரியாருக்கு நீங்கள் புகழ் வணக்கம் செலுத்தி கொண்டிருந்து விட்டு அவர்களை சந்தித்த பிறகு வந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டு பெரியாரை ஒழிப்பது தான் என்னுடைய இதுன்னு இனிமேல் நம்ம இங்கே பயணப்படுறது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வந்தோம். நாங்கள் கொண்டிருக்கிற அதே கருத்தியலை பெரியாரை விளையாட்டுக்கு தலைவராகவும் எங்களுடைய தேசிய தலைவர் வேல்முருகன் அவர்கள் உள்வாங்கி அந்த கட்சியை நடத்தினாலே எண்ணற்ற உதவிகளை வந்து அவர் செய்திருக்கிறார். அப்படி நம்ம அதில் பயணப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம வந்து எந்த இடத்துலையும் அண்ணன் சீமான் இதுவரை நான் மரியாதை குறைவாக பேசுனதில்லை, பேச போறதும் இல்லை. கருத்தியல் ரீதியாக எடுத்து வைக்கிறது காயப்படும் போது என்னை அப்பப்போ கூப்பிட்டு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து சொல்லுவார், இல்லைனே இது வந்து நீங்கள் தமிழ் தேசியத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நம்ம குறை சொல்ல போறதில்லை, ஆனால் அதனோட தலைமை செய்கிற தீங்குகளை நம்ம அம்பலப்படுத்தாத நம்மளை நோக்கி வரமாட்டாங்க அப்படின்னு நாங்கள் பயணப்பட்டோம்.
அப்புறம் இப்ப பிராமண கடப்பாறை எடுத்து பெரியாரை திராவிடத்தை வீழ்த்துவோம் அப்படின்னா அவர் திமுகவை வீழ்த்துன்னு சொன்னா கூட நமக்கு ஒரு இதுதான். ஏன்னா நான் இப்ப சேர்ந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் வந்து நான் 2009க்கு பிறகு திமுகவை ஒழிப்போம்னு அண்ணன் சீமான் சொன்னதால வீரியமா கிளம்பணும். அதை தீய சக்தின்னு அறிவிக்கும் போது ஏற்கனவே எனக்கு முன்னால் இருக்கிற அண்ணன் வேல்முருகனும் சரி இவங்களும் சரி, நான் வேல்முருகன் இவரை சீமானை பேசுவதும் அவருக்கு புரியல, என்னால் திமுக விமர்சனம் பண்ணாதையும். காரணம் என்னன்னா ஆளுகிற அரசு வந்து இந்த மக்களுக்கு இடையூறாக நிற்கிற போது அதை தட்டி கேட்கிற இல்ல சுட்டி காட்டுகிற தன்மை நமக்கு இருக்கு. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக அந்த கூட்டணியில் இருந்தால் கூட ஓரளவுக்கு தான் பேச முடியும். அப்ப நாங்க பேசும்போது அதையும் அண்ணன் கண்டிக்கிற ஒரு சூழல் இருந்தது. அதனால நான் கொண்டிருக்கிற தமிழ் தேசிய கொள்கையை இப்போது இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர் வந்து ஆரம்பிக்கும் போது, கட்சி ஆரம்பிக்கும் போது திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணின் இரு கண்கள்னு அறிவிக்கிறார். நான் திராவிடத்தை என்னுடைய எதிர் சக்தியாக நான் பார்க்கவே இல்லை. காரணம் என்னவென்றால் அதை உள்வாங்கிக் கொண்டு தமிழ் தேசியம் திராவிடத்தை படிக்கல்லாக வைத்துக் கொண்டுதான் அதை அடைய முடியுங்கிற நோக்கம் எனக்கு இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் திராவிடங்கிறது ஒண்ணு அவசியப்படாது இருந்தால் கூட அதை வந்து நம்ம அழித்து வீழ்த்தப்பட வேண்டிய கருத்து கிடையாது. அதுவும் இப்ப வந்து பிராமண கடப்பாறை கொண்டு வீழ்த்துவாங்கும் போது அதுக்கு எதிர்வினை ஆற்றாத நம்ம இருக்க முடியாது. ஏன்னா இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக உழைப்பு சக்தி இல்லாமல் அவங்களுக்கும் கடப்பாறைக்கும் சம்பந்தமே இல்லை. அதை சீமான் அண்ணன் சொல்லும் போது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பகுத்தறிவு பகலவனுடைய பெரியாரை அவர் ஒழிப்போம் என்று சொல்வது நான் சரியான இடத்துக்கு வந்து சேர்ந்து கொண்டு சீமானை ஒழிப்பதில்லை என் நோக்கம். ஆல்ரெடி அவர் இல்லை. அவர் முதல் என்னன்னா அண்ணன் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay அவர்களுடைய அனுமதி இல்லாமலே அவரே ஐ ஆம் வெயிட்டிங், தம்பி வருவார், தம்பிக்கு நான் துணை முதல்வர். இங்க வந்து கோடிக்கணக்கான இளைஞர்கள் பெரு நெருப்பா தீ பிளம்பா இருக்கான். புரட்சின்னு என்ன? இதுவரை வாழ்ந்தது போல் இனிமேல் வாழ முடியாது என்கிற நிலை வருகிற பெரும் மக்களுடைய எண்ண ஓட்டம் தான் புரட்சிங்கிறான். அந்த புரட்சி இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.